தமிழ் 10ஆம் வகுப்பு இயல் 6 கவிதை பேழை முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். ஆசிரியர் குமரகுருபரர்.
சந்தத்துடன் உள்ள பாடலில் உயிர்ப்புகள் அதிகமாக இருக்கும். கேட்போருக்கு ஈர்ப்பும் இருக்கும். தொடக்கம் முதல் தமிழ் இலக்கியத்தில் சந்தத்தை ஊட்டிய இசை நாட்டிய பாடல்கள் மொழிக்கு பெருமை சேர்த்தன. ஏற்றம் இறைத்தலுக்கு ஏற்ற சந்தத்தை கொண்டிருக்கிறது நாட்டுப்புறத் தமிழ். குழந்தையின் தலை அசைத்தலுக்கும் சந்தம் அமைத்து தருகிறது பிள்ளைத்தமிழ்.
இந்த காணொளியில் சிற்றிலக்கியங்கள் பற்றியும் பிள்ளைத்தமிழ் இலக்கணம், பிள்ளைத்தமிழ் வகைகள், குமரகுருபரர் பற்றிய குறிப்பு மற்றும் வைத்தியநாதபுரியின் சிறப்புகள் பற்றி பார்ப்போம்.
முதலில் நாம் பார்க்க போவது இலக்கியம். அதாவது நாம் எடுத்துக்கொண்ட இலக்கு நோக்கி இயம்புவது. இலக்கு ப்ளஸ் இயம். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற 4 உறுதிப்பொருள்களையும் பாடுவது. அதிகமான எண்ணிக்கையிலான பாடல்களை பாட்டுடை தலைவனின் முழுமையான வாழ்க்கையை பாடுவது இலக்கியம். அடுத்து சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியம் என்றால் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற 4 உறுதி பொருள்களுள் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு குறைந்த எண்ணிக்கையிலான பாடல்களை பாட்டுடை தலைவனின் வாழ்வின் சிறு பகுதியினை மட்டும் பாடுவது சிற்றிலக்கியம். இதை வடமொழியில் பிரபந்தம் என்றும் கூறுவார்கள். தமிழில் தூது, உலா, பிள்ளைத்தமிழ், கலம்பகம், அந்தாதி, கோவை, குறவஞ்சி ஈராக 96 வகை சிற்றிலக்கியங்கள் உள்ளன. பாடப்பகுதியாக வந்துள்ள பிள்ளைத்தமிழ் இலக்கியம் 96 வகை சிற்று இலக்கியங்களுள் ஒன்று. இவ்விலக்கியம் இறைவனையோ தலைவனையோ அரசனையோ பாட்டுடை தலைவனாக கொண்டு அந்த பாட்டுடை தலைவனின் செயற்கரிய செயல்களை எடுத்து இயம்புவது பிள்ளைத்தமிழ் இலக்கியமாகும். இதில் 10 பருவங்களாக அமைத்து பருவத்திற்கு 10 10 பாடல்களாக 100 பாடல்களால் இது பாடப்பெறும். இது ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் என 2 வகையாக பகுக்கப்படும். தமிழ் இலக்கியத்தில் இருபாலாருக்கும் பொதுவான பருவங்களாக காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி என்ற 7 பருவங்களும், ஆண்பார் பிள்ளை தமிழில் கடைசி 3 பருவங்களாக சிற்றில், சிறுபறை, சிறுதீர் என்ற சிறுதேர் என்ற பருவங்களும், பெண்பார் பிள்ளை தமிழில் கடைசி 3 பருவங்களாக கழங்கு, அம்மானை, ஊசல் என்ற பருவங்களும் பாடப்பெறும். இதில் காப்பு என்பது மூன்றாம் திங்களில் பாடப்படக்கூடிய முதல் பருவமாகும். இதில் குழந்தையை இறைவன் காக்க வேண்டும் என்று பாடுவது. செங்கீரை. செங்கீரை செடி காற்றில் ஆடுவது போன்று குழந்தையின் தலை 5-6 மாதங்களில் மென்மையாக அசையும். இப்பருவத்தையே செங்கீரை பருவம் என்பர்.
அடுத்து தாள். ஏழாம் திங்களில் பாடப்படுவது குழந்தையை தாளாட்டுவதாக அமைவது. சப்பாணி ஒன்பதாம் திங்களில் நிகழ்வது. உட்காரத் தொடங்கிய பிறகு கைகளை தட்டுதல், கையாட்டுதல் போன்ற செயல்கள் விளையாட்டாக தோன்றும் பருவம். முத்தம் 11ஆம் திங்களில் நிகழ்வது. குழந்தையிடம் முத்தம் வேண்டுவதாக பாடுவது. வருகை பருவம் 13ஆம் திங்களில் நிகழ்வது. தத்தி தத்தி நடந்து வரும் குழந்தையை வரவேற்று பாடும் பருவம். அம்புலி 15ஆம் திங்களில் நிகழ்வது. விண்ணில் இருக்கும் அம்புலியை விளையாட வருமாறு அழைக்கும் பருவம். இந்த 7 பருவங்களும் இருபாலருக்கும் பொதுவாக அமைவது. ஆண்களுக்கான சிறப்புமிக்க 3 பருவங்களான சிற்றில் சிதைத்தல் என்பது 17ஆம் திங்களில் நிகழ்வது. சிறுமியர் கட்டிய மணல் வீட்டை ஆண் குழந்தை சிதைக்கும் நிலையை பாடுவது. அடுத்து சிறுதேர் உருட்டல் என்பது 19ஆம் திங்களில் நிகழ்வது. ஆண் குழந்தை சிறிய தேரை உருட்டி விளையாடுவது போன்று பாடுவதாகும். சிறு பறை என்பது சிறிய தோலாலான பறையை கொட்டுவதாக பாடுவது. இது 21ஆம் திங்களில் நிகழ்வது. பெண் குழந்தைகளுக்கான சிறப்பான 3 பருவங்களான நீராடல், நீர்நிலைகள் குழந்தைகள் விளையாடுவதாக பாடுவது. இது 17ஆம் திங்களில் நிகழ்வது. என்பது காய்களை தூக்கி போட்டு விளையாடுவதாக பாடுவது. இது 19ஆம் திங்களில் நிகழ்வது. ஊசல், இது ஊசல் ஆடுவதை பாடுவதாக அமைவது. இது 21ஆம் திங்களில் நிகழ்வது. இவை மூன்றும் பெண்களுக்குரிய சிறப்பான பருவங்களாகும். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். இந்த நூலின் காலம் 17ஆம் நூற்றாண்டாகும். இது புள்ளிருக்கும் வேலூர் வைத்தியநாதபுரி என்ற எழுந்தருளியிருக்கக்கூடிய முத்துக்குமாரசாமி என்ற முருகனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டதாகும். நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 101. பெரிய புராணம் பாட சிவபெருமானே உலகெல்லாம் என்று அடி எடுத்து கொடுத்தது போல இந்த நூலை பாடுவதற்கு முருகப்பெருமானே பொன்பூத்த குடுமி என்று அடி எடுத்து கொடுத்ததாக இந்த நூலில் சொல்லப்பட்டுள்ளது. குமரகுருபரர் இவருடைய காலம் 17ஆம் நூற்றாண்டாகும். இவர் தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை முதலான பல நூல்களை இவர் இயற்றியுள்ளார். இனி பாடப்பகுதியை பார்ப்போமா? இப்பாடல் செங்கீரை பருவத்தில் அமைந்துள்ளது.
இப்பருவத்தில் குழந்தை தன் இரு கைகளை ஊன்றி ஒரு காலினை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிர்ந்தும் முகம் அசைந்தும் ஆடுவதாக அமைந்துள்ளது. கீரென்றால் சொல் என்று பொருள். இப்பருவத்தில் மழலையை விட சிறப்பான ஒலிகளை எழுப்பும். அதனால் செங்கீரை ஆடும் குழந்தையானது சிறப்பான ஒலிகளை எழுப்ப வேண்டும் என்பதற்காக இறைவனை வேண்டுவதாக பாடல் அமைகின்றன. செங்கீரை ஆடுக.
ஆடுக செங்கீரை. செம்பொனொடிச் சிறு கிங்கிணியோடு சிலம்பு கலந்தாட திருவரையரைஞனரை மணியோடு ஒளி திகழுரை வடமாட பைம்பொனு சும்பிய தொந்தியொடுஞ்சிறு பண்டி சரிந்தாட பட்ட நுதற்பொழிடொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட கம்பி விதம்பொதி குண்டல முங்குளை காதும் அசைந்தாட கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர்முத்தொடு மாட வம்பவளத்திருமேனியுமாடிட ஆடுக செங்கீரை. ஆதி வைத்தியநாதபுரிக்கு நாடுக செங்கீரை.
செங்கீரை பருவம் பாடல் எண் 8. செம்பொனொடிச் சிறு கிங்கிணியோடு சிலம்பு கலந்தாட. செம்பொன் அடி, செம்மையான அடி, பொன் போன்ற அடி என்று சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் செங்கீரை என்பது 5ஆம் மாதத்தில் நிகழக்கூடிய நிகழ்வு. அந்த 5ஆம் மாதத்தில் குழந்தையோட இந்த பிஞ்சு கால்கள் சந்தன நிறமாக, மஞ்சள் நிறமாக, இளம் சிவப்பு நிறமா அப்படின்னு பார்க்குற அனைவருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தும். மாலை நேரத்தில் சூரியன் மறையும் பொழுது அந்த நிறமானது மஞ்சள் நிறமா, சந்தன நிறமா, இளஞ்சிவப்பு நிறமா, இல்லை ஆரஞ்சு நிறமா என்ற குழப்பத்தை அனைவருக்கும் ஏற்படுத்துவது இயல்பே. அதனால் குமரகுருபரர் குழந்தையின் அடிகளை செம்பொன் அடி, செம்மையான பொன் போன்ற அடிகளில் அந்த கிங்கிணி சதங்கையும் சிலம்பும் கலந்து ஆடட்டும் என்று கூறுகிறார். திருவரை, திரு கூட்டல் அறை, அரைஞான் அரைமணியோடு ஒளி திகழ் அரை வடம் ஆட. அரை என்றால் இடுப்பு, திரு என்றால் மேன்மை. எப்படி பொருள் கொள்ள வேண்டும்? மேன்மை பொருந்திய இடுப்பு, இடை. அதில் அரைஞானும் அரைமணியும் அரை வடமும் சேர்ந்து ஆடட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. பைம்பொன் அசும்பிய தொந்தியோடு சிறு பண்டி சரிந்தாட. குமரகுருபரர் குழந்தைய என்ன குழந்தைக்கு தொந்தி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறார்லாம் நம்ம நினைக்கக்கூடாது.
இங்கே வந்து இந்த பருவத்தில் குழந்தை என்ன செய்யுது? தன் இரு கைகளை ஊன்றி ஒரு காலினை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிர்ந்து இருக்குது. அப்போ வந்து வயிறானது எப்படி இருக்குது? பஞ்சு மெத்த மாதிரி, பொண்ணு மாதிரி, பொன் அதாவது தங்க கலரில் என்ன செய்யுது? ஒரு பஞ்சு மெத்த மாதிரி இருக்குது, ஒரு பூ மாதிரி இருக்குது. அந்த பகுதியானது என்ன செய்யுது? வயிறோடன் சேர்ந்து, அதாவது உறுதியோட தொந்தியோட சேர்ந்து சரிந்து ஆடுது. அதனால் சிறிய வயிறும் சரிந்து ஆடட்டும் என்கிறார். பைம்பொன் அசும்பிய தொந்தியோடு சிறு பண்டி சரிந்தாட. பண்டி என்றால் வயிறு. பட்ட நுதற்பொலி டொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட. பட்ட நுதல், பட்டம் கட்டப்பட்ட நெற்றியில். நுதல் என்றால் நெற்றி என்று பொருள். பொலி டொட்டோடு அதாவது நெற்றியில் பொட்டும் இருக்கின்றது, வட்ட சுட்டியும் இருக்கின்றது. பட்டம் கட்டப்பட்ட நெற்றியில் பொட்டோடு சுட்டியும் அசைந்து ஆடட்டும். கம்ப விதம்பொதி குண்டலமும் குழை காதும் அசைந்தாட. தங்க கம்பிகளால் விதவிதமாக சேர்த்து உருவாக்கப்பட்ட குண்டலமும் குழை காதும் அசைந்தாட. குழை அப்படின்னா காதில் அணியக்கூடிய ஒரு அணிகலன், காதில் அந்த அணியும் சேர்ந்து ஆடுது. கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர் முத்தொடுமாட. சூழி என்றால் உச்சியில் கட்டப்பட்ட கொண்டை. குழந்தையோட தலையில் உச்சியில் கொண்டை கட்டியிருக்காங்க. அந்த கொண்டையை சுற்றி முத்தாலான அணிகலன்களை அணிந்திருக்கிறாங்க. குழந்தை ஆட போகும்போது அந்த முத்தும் சேர்ந்து ஆடுது. உச்சியில் சுற்றி கட்டப்பட்ட ஒளி மிகுந்த முத்துக்களோடு சேர்ந்து ஆடட்டும். வம்பவள திருமேனியும் ஆடிட ஆடுக செங்கீரை. மேனி என்றால் உடல். திருமேனியும் வம்பவள திருமேனியும் மேற்சொன்ன எல்லாவற்றோடும் அனைத்தோடும் மேன்மை பொருந்திய மேனியும் சேர்ந்து ஆடுக செங்கீரை. ஆதி வைத்தியநாதபுரி குகன் ஆடுக செங்கீரை. குகன் என்றால் முருகனை குறிக்கின்றது. தொன்மையான வைத்தியநாதபுரியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானே ஆடுக செங்கீரை என்று குமரகுருபர் கூறுகிறார். திருவடியில் அணிந்த சிறு செம்பொன் கிண்கிணிகளோடு சிலம்புகளும் சேர்ந்து ஆட, இடையில் அரைஞான் மணியோடு ஒளி வீசுகின்ற அரைவடங்கள் ஆட, பசும்பொன் என ஒளிரும் தொந்தியுடன் சிறு வயிறு சரிந்தாட, பட்டம் கட்டிய நெற்றியில் விளங்குகின்ற பொட்டுடன் வட்ட வடிவான சுட்டியும் பதிந்தாட, கம்பிகளால் உருவான குண்டலங்களும் காதில் குழைகளும் அசைந்து ஆட, உச்சி கொண்டையும் அதில் சுற்றி கட்டப்பட்டுள்ள ஒளிமிக்க முத்துக்களோடு தொன்மையான வைத்தியநாதபுரியில் எழுந்தருளியுள்ள முருகனே, நீ செங்கீரை ஆடி அருள்க. இவற்றுடன் அழகிய பவளம் போன்ற திருமேனியும் ஆட செங்கீரை ஆடுக என்று முருகப்பெருமானை வேண்டுகிறார் குமரகுருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் நூலோட சில சிறப்புகளை பார்ப்போம். வைத்தியநாதபுரி முருகனை தீராத வினை தீர்த்த தம்பிரான் என்கிறார். வைத்தியநாதபுரியில் உள்ள தீர்த்தம் சித்தாமிர்த தீர்த்தம் என வழங்கப்படுகிறது. இங்குள்ள விபூதி குண்டலத்தில் எழுந்த வெண்சாந்தை அனைவரும் உண்பது வழக்கமாக இருக்கின்றது. அது மட்டுமில்லை, சந்தான தீர்த்தத்திலிருந்து மண்ணெடுத்தும் உண்பார்கள். இந்நூலில் காப்பு பருவத்தில் முத்துக்குமாரசாமியை காக்கும்படி திருமாலை வேண்டும் பொழுது பச்சை பசும் கொண்டலே என்று அழைப்பதாக கூறப்பட்டுள்ளது. முத்துக்குமாரசாமி கோவிலின் தனிச்சிறப்புகள். திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரால் தேவாரம் பாடப்பட்ட சிறப்பு தலம் இது. இக்கோயிலின் மூலவர் வைத்தியநாதர், தாயார் தையல் நாயகி. அருணகிரிநாதர், குமரகுருபரர், படிக்காசு தம்பிரான், சிதம்பர முனிவர், காளமேக புலவர், ராமலிங்க அடிகள், வடுகநாத தேசிகர், தருமையாதீனம் ஆகியோரால் பாடப்பட்ட திருத்தலமும் இதுதான். சோழ நாட்டின் காவிரியின் வடகரை தலங்களில் தேவாரம் பாடப்பட்ட 16வது தலம். புள்ளிருக்கும் வேலூர் என்ற புராண பெயர் கொண்ட வைத்தீஸ்வரன் கோயில் என்ற பெயர் கொண்ட இத்தலம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ளது. மாணவர்களே, இதுவரை நாம் குமரகுருபரர் இயற்றிய முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் செங்கீரை பருவத்தை பார்த்தோம். நன்றி.